வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கைடு சீரீஸ்னு சொல்லிட்டு சென்டம் ஆப்பில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஷார்ட்ஸ் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கிற வனவிலங்கு சரணாலயங்கள். வனவிலங்கு சரணாலயங்கள்னாலே என்னென்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு ஐயூசிஎன் பட்டியல் நாளின்படி இந்திய கவர்மெண்ட்னால இது ஏற்படுத்தப்பட்டது. ஓகேவா? அப்பையிலேருந்து தமிழ்நாடும் அதை ஃபாலோ பண்ணுது. ஸோ அப்படிங்கிறப்போ நம்மக்கிட்ட இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை சரணாலயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு சரணாலயங்கள் இருக்குது. அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறது பறவைகள் சரணாலயம். ப அதில் பறவைகள் சரணாலயம் இருக்குது, வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்குது. ஸோ அதில் யானைகள் யானைகளை பற்றி யானைகளுக்குன்னு தனி சரணாலயம் இருக்குது. அதுக்கப்புறம் பீகாக்கு, அதாவது விராலிமலை சரணாலயம் இருக்கு இல்லைங்களா, அது பீகாக்காக உள்ளது. அதே மாதிரி புலிகளுக்காகவும் சரணாலயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உள்ள இதில் இப்போ ப பறவைகளுக்கு உண்டான சரணாலயங்கள் மட்டும் பார்ப்போம். கீழே தெரிகிற லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த வனவிலங்கு சரணாலயங்கள் பதினேழுக்கு உண்டான வனவிலங்கு சரணாலயங்கள், அது எந்த இயர் ஆரம்பிக்கப்பட்டது, அது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் தெளிவாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி மெயின் வீடியோவை போய் பாருங்கள். ஓகேவா? அது வ தமிழ்நாடு கைடு சீரீஸில் அந்த இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இதில் உள்ளது என்ன அப்படின்னா பறவைகள் சரணாலயம் மட்டும் பார்க்குறோம். உருவாக்கப்பட்ட ஆண்டு, மாவட்டம். ஃபர்ஸ்ட் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். இதில் மொத்தம் பன்னெண்டு பறவைகள் சரணாலயம் இருக்கு. வேடந்தாங்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டது. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஈரோட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. புலிக்கட் லேக்கு, ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சென்னையில தான் இருக்கு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏற்பட்டது. அப்புறம் கே கரிக்கிளி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. க காஞ்சிரிங்குளம் பறவைகள் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ராமநாதபுரம் மாவட்டம். சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டம். கூத்தன்குளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல திருநெல்வேலி மாவட்டத்துல. அப்புறம் கரைவெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பெரம்பலூர் மாவட்டம். வெள்ளோடு அப்படிங்கிற பறவைகள் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஈரோடு மாவட்டத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. மேல் செல்வனூர், கீழ் செல்வனூர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஊரும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ராமநாதபுரம் மாவட்டத்துல மூன்று பறவைகள் சரணாலயம். ஆக மொத்தம் இப்போதைக்கு மூன்று பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு. திருவாரூர்ல ரெண்டு இருக்கு. அது என்னென்னா உதய மார்த்தாண்டபுரம், வடுவூர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டது ரெண்டுமே. ஸோ இது ஆக மொத்தம் பன்னிரெண்டு பறவைகள் சரணாலயம் இருக்கு. ஸோ இதை நீங்க பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி தமிழ்நாடு கைடு சீரீஸ்ல இந்த வனவிலங்கு சரணாலயங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.